வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தை பற்றி தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. சினிமா ஸ்கிரீனில் நடிகர்களோட நடிப்பை மட்டும்தான் நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடிகர்களாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் பல திறமைகள் நிறைஞ்ச பல நடிகர்கள் இருக்காங்க. நடிகர் திலகம்னா மாபெரும் நடிகர்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வெறும் நடிகராக வந்து போகாம சினிமா சம்மந்தப்பட்ட பல விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சவர் நடிகர் திலகம். சிவாஜி ஒரு நல்ல மேக்கப் மேன் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. சிவாஜிக்கு மேக்கப்போட மேக்கப் மேன் இருந்தாலும் முக்கியமான மேக்கப், நகாசு வேலை மேக்கப் எல்லாம் சிவாஜி பெர்ஃபெக்டா தனக்கு தானே போட்டுக்குவார். மேக்கப் கலையில நல்ல விஷய ஞானம் வச்சிருந்த சிவாஜி வேற ஒரு பிரபல நடிகருக்கு மேக்கப் போட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. சிவாஜி யாருக்கு மேக்கப் போட்டார், எப்ப நடந்தது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். இந்த சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சென்னையில வாகினி ஸ்டுடியோல தெலுங்கு சூப்பர் ஸ்டார் ராமாராவோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அதே வாகினி ஸ்டுடியோல சிவாஜிக்கும் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. சிவாஜியும் ராமாராவும் தனித்தனி தளங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. மதிய நேரம் லஞ்ச் பிரேக், ராமாராவை பார்க்கலாம்னு சிவாஜி வந்தார். அப்ப நடிகர் திலகம் என் டி ராமாராவோட ட்ரெஸ்ஸை பார்த்தார். பல பலன்னு ட்ரெஸ் போட்டு இருந்தார் ராமாராவ். ராமாராவோட முகத்தை சிவாஜி பார்த்ததும் முகத்துல இருந்த புருவ மேக்கப் சரியா பண்ணலேன்னு தெரிஞ்சுக்கிட்டார். மேக்கப் மேன் ராமாராவுக்கு அந்த புருவ ஒப்பனைய சரியா பண்ணல அப்படின்னு டைரக்டர்கிட்ட சொல்லி அவசரப்பட்டு கேமரா ஸ்டார்ட் பண்ணிடாத, கொஞ்சம் பொறுன்னு சொன்னார். டைரக்டரும் நீங்க பேசிட்டு இருங்க, நான் லைட்டிங் சரி பண்ணிட்டு இருக்கேன்னு போயிட்டார். பதினஞ்சு நிமிஷம் என் டி ராமாராவை சேர்ல உட்கார வச்சு நடிகர் திலகம் ஐப்ரோ பென்சிலை எடுத்து அழகா என் டி ராமாராவோட புருவத்தை ரொம்ப அழகா வரைஞ்சு அதை கச்சிதமா முடிச்சார். டைரக்டரை கூப்பிட்டு இப்ப ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னார். உடனே டைரக்டர், அண்ணே நீங்க யாரு சும்மாவான்னு சிவாஜியை பாராட்ட சிவாஜி கன்னத்துல தட்டி கொடுத்தார். அந்த மேக்கப்போட ராமாராவை கேமரா முன்னால நிக்க வச்சு சரியா இருக்குன்னு தெரிஞ்ச பின்னாலதான் சிவாஜி போனார். செட்டில் இருந்த அத்தனை பேரும் நடிகர் திலகத்தோட சுறுசுறுப்பு வேலையை பார்த்து ஆச்சரியமா ரசிச்சு பார்த்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர்கள் தங்களோட வேலையத்தான் செஞ்சுட்டு இருப்பாங்க பெரும்பாலும். பக்கத்து செட்டில் ஒரு நடிகர் இருக்காருன்னா அவரை பார்த்து பேசுறது எல்லாம் நடக்கிறது எல்லாம் எப்பாச்சும் நடக்கிற அபூர்வமான விஷயம். அப்படியே பார்த்து பேசினாலும் ஒரு நலம் விசாரிப்போட முடிச்சுக்குவாங்க. தன்னோட நடிக்கிறவங்களுக்கு நடிப்பை பத்தி அறிவுரை சொல்ற சிவாஜி ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், அதுவும் தெலுங்கு மொழி நடிகருக்கு செஞ்சதெல்லாம் சிவாஜியோட பெருந்தன்மையை காட்டுது. என்ன ஒரு மனுஷர் இவர்னு நினைக்க தோணுது. நடிகர் திலகம் இவரை போல இனி யாரால வர முடியும்? அது அவரோட குணம். சிவாஜியை ராஜாவை போல கடவுள் படைச்சார். இது ராமாராவ் படத்தை டைரக்ஷன் செஞ்ச வேணுவோட மகன் சொன்னது. இதுல சொன்ன சிவாஜியை பத்தின பாராட்டு வார்த்தைகள் அவர் சொன்னது.